துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. தனக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் கொடுக்கப்படும், கொடுக்கப்படும், கொடுக்கப்படும்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்தின் முதல் நாளில் விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய ஒரு மாதத்தை கர்த்தர் காண செய்திருக்கிறார். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எஸ்தர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, தனக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் கொடுக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தனக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் கொடுக்கப்படும். இந்த மாதத்துல கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம் கொடுக்கப்படும், கொடுக்கப்படும். பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக பெற முடியாமல் இருக்கிற காரியம் இந்த மாதத்துல கொடுக்கப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது, கொடுக்கப்படும். எது கொடுக்கப்படுமா? அந்த வசனத்தில் அழகா சொல்லப்படுகிறது, கேட்பவையெல்லாம், கேட்பவையெல்லாம் கொடுக்கப்படும். நிறைய பேர் நிறைய காரியத்தை கேட்டுக்கிட்டு இருக்கோம், அப்படிதானே? அப்பாட்ட கேட்குறோம், கிடைக்கல. சொந்தக்காரன்ட்ட கேட்குறோம், கிடைக்கல. அதிகாரிகள்கிட்ட கேட்குறோம், கிடைக்கல. ஆளுகிறவர்கள்ட்ட கேட்குறோம், கிடைக்கல. கேட்டது கொடுக்கப்படவில்லை. கேட்டவைகள் இன்னைக்கு நம்ம பெற்றுக்கொள்ளாத நிலையில இருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, கேட்பவையெல்லாம் கொடுக்கப்படும். இன்னைக்கு பிள்ளைகள் வீட்டில் பெற்றோர்கிட்ட நிறைய காரியம் கேட்குறாங்க, ஆனால் எல்லாம் கொடுக்குறாங்களா? இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு பிள்ளைகள் கேட்டதுக்காக நிறைய பிள்ளைகள் கேட்குது, வாங்கி கொடுக்க முடியலை, ஏதாவது ஒன்றாவது கொடுப்போம், ரெண்டாவது கொடுப்போம் அப்படின்னு பெற்றோர்கள் இன்றைக்கி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது, கேட்கிறதுல ஒரு சிலது கொடுக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லலை, கேட்பவை எல்லாம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், கேட்பவை எல்லாம் கொடுக்கப்படும் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. பாருங்க, என்னது, எதை கேட்பவை எல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னும் அந்த வசனத்துல முன்னால அழகா சொல்லப்படுகிறது, வேண்டுமென்று கேட்பவை எல்லாம், எவைகள் வேண்டுமென்று கேட்கிறோமோ அவைகள் கொடுக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் இந்த மாதத்தில் கொடுக்கப்பட போகிறது. இந்த வசனம் அழகா சொல்லப்படுகிறது. யாருக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் கொடுக்கப்படும் என்றால் வசனம் சொல்கிறது, தனக்கு வேண்டுமென்று கொடுப்பவையெல்லாம் கொடுக்கப்படும். ஒரு நல்ல ஒரு வார்த்தை, தனக்கு. எல்லாருக்கும் இந்த வார்த்தை இன்னைக்கு வருகிறது, கடந்து வருகிறது நிஜம் தொலைக்காட்சி மூலமாக. உங்களுக்கு வேண்டும் என்று எவைகளையெல்லாம் கேட்கிறீர்களோ அவைகள் இன்னைக்கு கொடுக்கப்பட போகிறது. உங்களுக்கென்று, தனக்கு, வசனம் அழகா சொல்கிறது, தனக்கு வேண்டுமென்று கேட்பவை எல்லாம் கொடுக்கப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, இதுவரைக்கும் கேட்டு கேட்டு கொடுக்கப்படாத சூழ்நிலையில் இருக்கலாம். உங்களுக்கு வேண்டுமென்று எவைகளையெல்லாம் கேட்கிறீர்களோ அவைகள் இன்றைக்கு கொடுக்கப்பட போகிறது. பாருங்க, தனக்கு வேண்டுமென்று கேட்பவை எல்லாம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இது எல்லாம் யாருக்கு அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. எல்லாரும் தனக்கு வேணும்னு கேட்ட எல்லாம் கொடுக்கப்படுமா? கொடுக்கப்படும். ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது வேகமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாருக்கு அது கொடுக்கப்படும் தனக்கு வேண்டும் என்று இந்த எஸ்தர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது. இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் அப்படி ஆரம்பிக்கிறது. இந்த வசனத்துல பார்க்கிறோம், கேட்பவை எல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும், தனக்கு வேண்டும் என்று கேட்பவை எல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறதே, அந்த அவள் யார்? அந்த அவள் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது, அந்த அவள் அந்த யார் அப்படின்னு பார்க்கும்போது, இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண். ஜோடிக்கப்பட்ட பெண்ணுக்கு தனக்கு வேண்டியதெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும், தனக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் கொடுக்கப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு நீங்க இந்த கேட்டகரியில் வரீங்களா? நீங்கள் ஒரு ஜோடிக்கப்பட்ட மகனா? நீங்க ஒரு ஜோடிக்கப்பட்ட மகளா? ஜோடிக்கிறதுனா என்னது? அலங்கரிக்கிறது, தயார்படுத்துறது. திருமண நாட்களில் பெண்ணை ஜோடிக்கிறாங்க. மாப்பிள்ளையை ஜோடிக்கிறத காட்டிலும் யாரைத்தான் அதிகமாக ஜோடிக்கிறாங்க? பெண்ணை தான். ஜோடித்து பார்த்தாச்சுன்னா நேற்று இருந்த முகத்துக்கும் இன்றைக்கி இருந்த முகத்துக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்குது. ஜோடிக்கப்படுறது, அலங்கரிக்கப்படுறது. பாருங்க, ஜோடிக்கப்பட்ட பெண். இந்த வெளிப்புறமான ஜோடிப்பை குறித்து இந்த வேதவசனத்தை சொல்லலை. இன்னைக்கு முகத்தில் போடுற அந்த மேக்கப்பை குறித்து சொல்லலை. யார் யார் மணவாளனாகிய நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்காக தங்களை ஜோடிக்க ஒப்பு கொடுக்கிறீங்களோ. பார்த்தீங்கன்னா இந்த வசன அதிகாரத்தில் பன்னெண்டாம் வசனத்தில் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய காரியம், ஆறு மாதம் ஆறு மாதம், பன்னிரெண்டு மாதம் பன்னிரெண்டு மாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி யாரெல்லாம் ஆண்டவரை சந்திக்க, ஆத்தும மணவாளனாகிய கர்த்தரை சந்திக்க நீங்க ஜோடிக்கப்படுகிறீங்களோ, அப்படி ஜோடிக்கப்பட்ட உங்களை பார்த்த அந்த வசனம் சொல்கிறது, உங்களுக்கு நீங்கள் உங்க தனக்கு வேண்டுமென்று எவைகளையெல்லாம் கேட்கிறீர்களோ அவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இன்னைக்கு நம்ம எப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்கிறோம்? பரிசுத்த ஆவியினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறீங்களா? ஜோடிக்கப்பட்டிருக்கிறீங்களா? ஆவியின் கனிகளால் ஜோடிக்கப்பட்டிருக்கிறீங்களா? எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க நம்ம ஆண்டவரை சந்திக்க அதற்கேற்ற தகுந்த ஆயத்தம், அதற்கு அதற்கேற்ற தகுந்த அலங்கரிப்பு இன்னைக்கு நமக்குள்ள இருக்குமேயானால், நீங்களும் நானும் நமக்கென்று தனக்கென்று வேண்டுமென்று எவைகளெல்லாம் கேட்கிறோமோ அவைகளெல்லாம் கொடுக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படின்னா இன்னைக்கு நம்ம ஆண்டவர் விரும்புகிற மாதிரி நாம ஜோடிக்கப்படணும், அலங்கரிக்கப்படணும். ஆண்டவர் விரும்புகிற மாதிரி. என் ஆண்டவர் எதை விரும்புகிறார்? வெளிப்புறமான அலங்கரிப்பை என் ஆண்டவர் பார்க்கிறவர் அல்ல. மனுஷன் பார்க்கிறபடி முகத்தை பார்க்கிற தேவன் அல்ல. கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவர். நம்முடைய இருதயம் எப்படி ஜோடிக்கப்பட்டிருக்கிறது, எப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது யோசிச்சு பாருங்க. நம்முடைய இருதயத்துக்குள்ள என்னெல்லாம் இருக்கிறது? பொறாமை, பெருமை, வைராக்கியம், காமவிகாரம், வேசித்தனம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் நம்முடைய இருதயத்தில் நிறைந்திருக்கிறதா? வேண்டியது தனக்கு வேண்டும் என்று கேட்பவை எல்லாம் கொடுக்கப்படாது. இப்படி ஜோடிக்கப்பட்ட, இப்படி அலங்கரிக்கப்பட்ட பெண் எவைகளை தனக்கு வேண்டும் என்று கேட்கிறாளோ அவைகளெல்லாம் கொடுக்கப்படும். அப்படின்னா இன்னைக்கு நம்முடைய இருதயத்தை நம்ம அலங்கரிக்க போறோம், இருதயத்தை பரிசுத்தப்படுத்த போகிறோம். இருதயத்தை ஆண்டவர் விரும்புகிற மாதிரி நம்ம மாற்றிக்கொள்வோமையானால், இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண்ணாக, இப்படி ஜோடிக்கப்பட்ட மகனாக நீங்களும் நானும் மாறுவோமையானால், வசனம் தெளிவாய் சொல்கிறது, தனக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் கொடுக்கப்படும். அலங்கரிக்கிறதுக்கு ஒப்பு கொடுங்க, விட வேண்டியதை விடுங்க, பெற வேண்டியதை பெறுங்க. நீங்க அலங்கரிக்கப்பட்ட மகனாக மாறுவீங்க, நீங்க அலங்கரிக்கப்பட்ட மகளாக மாறுவீங்க. இப்படி அலங்கரிக்கப்பட்ட ஜோடிக்கப்பட்ட நீங்க எதெல்லாம் கேட்கிறீங்களோ, உங்களுக்கு வேண்டுமென்று எவையெல்லாம் கேட்கிறீர்களோ அவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல வேளையிலே கூட ஆண்டவரே, மாதத்தின் முதல் நாளில் ஒரு நல்ல ஒரு வார்த்தை எங்களுக்கு என்று கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, தனக்கு வேண்டும் என்று கேட்பவை எல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு யார் யார் தங்களை பரிசுத்த ஆவியினால அலங்கரிக்க ஒப்பு கொடுக்கிறார்களோ, ஆத்தும மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு தன்னை ஜோடிக்கப்பட்ட மகனாக மகளாக, உள்ளான மனிதன், உள்ளான ஆத்துமா, உள்ளான ஆவிக்குரிய வாழ்வில ஜோடிக்கப்பட்ட மகனாக, அலங்கரிக்கப்பட்ட மகளாக, ஆவியின் கனிகளால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக யாரெல்லாம் தன்னை மாற்ற ஒப்பு கொடுக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு வேண்டியதையெல்லாம் நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யார் இந்த வார்த்தையை கேட்டு தன்னிலை மாற்ற வேண்டிய காரியங்களை மாற்றி கர்த்தரை சந்திப்பதற்கு தன்னை ஜோடிக்கப்பட்ட மகனாக மகளாக மாற்ற ஒப்பு கொடுக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இதுவரைக்கும் எவைகள் தனக்கென்று கேட்டு கேட்டு வேண்டியதெல்லாம் கேட்டு கேட்டு பெறாமல் இருக்கிறார்களோ இன்றைக்கு தன்னை மாற்றிக்கொண்டு ஏசப்பா உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே பிள்ளைகள் கேட்டு அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள என் ஆண்டவர் உதவி செய்வீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இந்த மாதம் முழுவதும் பிள்ளைகளை கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த நாள் கூட உம்முடைய பிரசன்ன பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இப்படி ஜோடிக்கப்பட்ட மகனாக மகளாக நீங்க உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் வேண்டுமென்று எவைகளையெல்லாம் கேட்கிறீர்களோ அவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.